இருக்கு. இதுல ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் நிறைய தெரிவிச்சுக்கிறேன். இதுல வாய்ப்பளித்த ஆஹ் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நிறைய தெரிவிச்சிருக்கேன். இந்த பார்க் படத்தை வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வரிகளும் வார்த்தைகளும் வந்துவிடும் காதல் பாடல்கள் காதுகளுக்கு இனிமை தரும் பாடலாசிரியர் கு கார்த்திக் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அன்னை தந்தைக்கும் நான் பேசும் தமிழுக்கும் முதல் வணக்கம். ஆஹ் இந்த பார்க் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அத்தனை ஜாம்பவான்களுக்கும் மேலும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நான் இங்க இந்த படத்துல வந்து நான் எந்த பாடல்களும் எழுதல. நான் இங்க வந்ததுக்கு முழுக்க காரணம் வந்து என்னுடைய நண்பர்கள் இந்த படத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இசைப்பாளர் அமராசவி நானும் ஒரு இருபது வருட நண்பர்கள். ஆஹ் அதே மாதிரி இ கே முருகன் சாரும் நான் வந்து முன்னாடி ஒரு படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய அவரும் என்னுடைய நண்பர். ஸோ நான் ராசா சார் அவர்கள் அவர்களும் வந்து என்னுடைய நண்பர். ஸோ என் நண்பர்களை வாழ்த்துவதற்காகவே இந்த தருணத்தை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். ஆஹ் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமரா சிவி அவருக்கு அவர் வந்து ஒரு பாக்கியசாலின்னு சொல்லுவோம். ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆஹ் பெரும்பான்மையான சினிமால இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு காது குத்து, கல்யாணம், ஒரு ஒரு சாவுன்னா கூட டக்குன்னு இங்கிருந்து விட்டு போக முடியாது. அது எப்போவாவது போய் பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாள் நான் ஊருக்கு போய் நான் வந்து ஒரு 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 நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது நம்மளை ஒரு ஏலியனை பாக்குற மாதிரி, வேற்றுக்கிரகவாசி பாக்குற மாதிரி பார்ப்பாங்க. இங்க எங்கடா இருந்த இத்தனை நாள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அமராசிவிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம்னு பாத்தீங்கன்னா அவருடைய குடும்ப கட்டமைப்பு. சோ பாத்தீங்கன்னா அவரை வந்து எப்படியும் அவர் சாஞ்சாலும் அவரை தாங்கி பிடிக்க அவங்களுடைய குடும்பம் இருக்கு. அவங்க அப்பா அம்மா அவங்க சித்திங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவரை சுத்தி நின்று அவங்களை தாங்கி பிடிச்சி வளர்த்துருக்காங்க. ஏன்னா எங்களையும் வளர்த்துனவங்க தான். நாங்க அவங்க வீட்லயே இருந்திருக்கோம், சாப்பிட்டுருக்கோம், எங்க நண்பர்கள் எல்லாருமே. ஸோ அவங்கள வந்து கண் கண்டிப்பா அவங்கள பத்தி இந்த நேரத்துல பேசி ஆகணும். ஒரு நெகிழ்ச்சியான தருணமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய வெற்றி அவர் அடைஞ்சிருக்காருன்னா, ஆமா இது வந்து ஈன்ற பொழுதின் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்லுவாங்க. சோ உங்களுக்கு இந்த அந்த நேரம் இப்ப கிடைத்திருக்கிறது உங்களுக்கு. சோ அந்த அற்புதமான தருணம் வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. நான் வந்து இயக்குனரையும் தயாரிப்பாளர்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரே ஒரு ஒரு வேண்டுகோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த இனிமையான தருணத்தை மேலும் ஒரு அற்புதமான தருணமாக மாற்ற அவங்க அப்பா அம்மாவை தயவு செஞ்சு மேடைக்கு கூப்பிட்டு ஒரு பொன்னாடை போர்த்தணும்னு சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது வந்து ஒரு, ஏன்னா அவங்க பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், கூடவே இருந்திருக்கேன். ஸோ அந்த அற்புதமான ஒரு தருணத்தை பார்க்க நானும் ஆவலோட காத்திருக்கேன். வாங்க மாமா, மேடைக்கு வாங்க தயவு செஞ்சு. இசையமைப்பாளர் அமராசிவை உருவாக்கிய அவர்கள் அன்னை தந்தையினர்.
ஓகே, அவ்வளவுதான். நன்றி சார், நன்றி சார், ரொம்ப நன்றி. அமரா சிவி பத்தி சொல்லணும்னா நிறைய பேருக்கு வந்து அஹ், சில விஷயங்கள் அவரை பத்தி தெரிஞ்சிருக்காது. அவரோட அற்புதமான ஒரு ரேப் சிங்கர். ஸோ அவர் இன்னைக்கு ரேப் பாடினாருன்னா மிகப்பெரிய ரேப் சிங்கராக உருவாயிடுவாரு. அப்படி ஒரு ரேப் சிங்கர். ஸோ அவர் வந்து ஒரு ஏ ஆர் ரஹ்மான் சாருடைய முதல் பேட்ச்ல இருந்து அஹ், வந்த ஒரு ச- ரஹ்மான் சாருடைய சிஷ்யன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலி அவர் வந்து அஹ், இப்போ இப்போ வந்து இந்த படம் ஒரு அவருக்கு ஒரு அடையாளமா இருக்கலாம் அந்த மேடையில. இன்னும் வந்து இன்னொரு ஐந்து வருடத்துல ஒரு ரெ- இரண்டு மூன்று வருடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இசையமை இசையமைப்பாளர் உருவாகுன்றது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதே மாதிரி மேலும் இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிற ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நான் படம் பார்த்திருக்கேன். ஒரு ஒவ்வொரு ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போதுல இருந்து எல்லாமே பாக்குறேன். அஹ் எல்லாருமே ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சீரியஸ் சின்ன திரையில இருந்து வந்து இப்போ ஒரு